Welcome to Arjan Art and Craft. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது நார்மல் கூடைக்கு பேஸ் போட்டதுக்கப்புறம் நம்ம குச்சி சொருவோம் இல்லையா, அதுக்காக வந்து நான் இன்றைக்கி ஸ்ட்ராப் எடுத்திருக்கேன். குச்சி சொருகிறதுக்கு பதிலாக வந்து நம்ம ஸ்ட்ராப்பை கட் பண்ணிவிட்டு சொருக போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பேஸ் போடுறதுக்கு ஒயர் ஜாயின் பண்ணுவீங்க இல்லையா, அப்போவே வந்து இந்த ஸ்ட்ராப்பை இந்த மாதிரி நான் பேஸ் வந்து ஒரு 4.5 இன்ச்சுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேட் பண்ணிவிட்டு 5, 5.25 இன்ச்சுக்கு இந்த மாதிரி ஸ்ட்ராப்பை வந்து ஸ்கேலில் மெஷர் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். இப்போது நம்ம இந்த கட் பண்ண ஸ்ட்ராப்பை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். குச்சி சொருகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிட்டு அந்த ஸ்ட்ராப்பை வந்து நம்ம இன்சர்ட் பண்ணி பின்னணும் அப்படின்னா பேஸும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். குச்சி சொருகிறதுக்கு கஷ்டப்படாமல் ஈஸியாக நம்ம பின்னுன மாதிரி இருக்கும். இது ஒரு மெத்தடு. இந்த மாதிரி நம்ம கட் பண்ண ஸ்ட்ராப்பில் நீங்கள் எத்தனை நாட் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிக்கோங்க. கவுண்ட் பண்ணிவிட்டு ஒன்று விட்டு ஒன்று சொருக போகிறீங்களா இந்த குச்சி சொருகிறது, இல்லைன்னா வரிசையாக சொருக போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கவுண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நான் கொஞ்சம் ஸ்ட்ராப் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது கட் பண்ண ஸ்ட்ராப்பை ஃபஸ்ட்டு சென்டர் லைனில் நம்ம எல்லா ஒயரையும் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எப்படி வச்சு பின்னணும்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் வந்து சொல்கிறேன். இப்போ நம்ம கட் பண்ண ஸ்ட்ராப் எல்லாத்துலேயும் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்ட்ராப் மட்டும் எடுத்துக்கிறேன். இப்போது ஒரு ஸ்ட்ராப்பை எடுத்துகிட்டு நம்ம பேஸ் வந்து ஒரு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, இந்த லைனில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இப்படி இன்சர்ட் பண்ணிகிட்டே நீங்கள் வந்து பின்னுனீங்க அப்படின்னா நம்ம வந்து சொருகணும் அப்படின்ற அவசியமே இல்லை. நம்ம வந்து சொருகாமலே வந்து ஈஸியாக பின்னிட்டு போயிடலாம். இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த லைனில் வந்து இந்த ஸ்ட்ராப்பை உள்ளே வச்சே பின்னிக்கலாம். சொருகிறதுக்கு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களுக்கு இந்த டிப்பு வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஃபஸ்ட் லைனில் இந்த ஸ்ட்ராப்பை வந்து பின்பக்கமாக திருப்பிட்டு பின்னாடி ஒரு லைனில் மட்டும் நம்ம பின்னிட்டு வந்துட வேண்டியதான். இந்த மெத்தடு ஒரு மெத்தடு. இதை அப்படியே வச்சுட்டு நம்ம நாட் போட்டுகிட்டே வர வேண்டியதான். உள்ளே வச்சுட்டு நாட் போட்டுட்டு வந்தோன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி தென்னங்குச்சிலையும் ட்ரை பண்ணலாம். ஆனால் தென்னங்குச்சி வந்து ரொம்ப நாளைக்கு வந்து பேஸில் வந்து இதுவாக இருக்காது இல்லையா, க்ரிப்பாக இருக்காது இல்லையா, உடஞ்சிரும் இல்லையா. ஆனால் இந்த ஸ்ட்ராப் வந்து கொடுத்தோம்னா நம்ம வாஷ் பண்ணாலும் சரி, இல்லை நல்லா யூஸ் பண்ணாலும் சரி, பேஸ்கெட் பிஞ்சு போனால் தான் இந்த ஸ்ட்ராப்புமே வந்து வீணாக போகும். இந்த மாதிரி ஐடியாவில் வந்து ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து அதே மாதிரி இன்னொரு ஸ்ட்ராப் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்க நாட் இருக்கு இல்லையா, அந்த நாட் போடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு லைன் போட்டிருக்கோம் இல்லையா, அதில் வந்து இன்சர்ட் பண்ணிவிடுங்க. நாட்டை வந்து டைட் பண்ணிவிட்டு இப்போது ரெண்டாக கட் பண்ண ஸ்ட்ராப் இருக்கு இல்லையா, அதை வந்து பின் பக்கமாக திருப்பிட்டு ஜஸ்ட்டு ஒரே ஒரு நாட்டில் மட்டும் சொருகிட்டு நீங்கள் பின்னிக்கிட்டே வரலாம் உள்ளே வச்சு.
நார்மல் நாட்டில் போடுறதுனால பின்னுறதுக்கும் ஈஸியாக தான் இருக்கும். சிவன்கான் நாட்டில் போட்டு பேஸ் போட்டிங்கன்னா பின்னுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு சொருகாமலே ஈஸியாக பின்னிக்கலாம். இப்போ நம்ம இந்த ரெண்டாவது இதில் வந்து ஸ்ட்ராப்பை ஃபஸ்ட்டு நாட்டில் சொருகிட்டதுக்கப்புறம் இப்போது இதை வச்சு அப்படியே நான் நாட் போடுறேன். நாட்டை மட்டும் நீங்கள் டைட் பண்ணிவிட்டு ரன்னிங் ஒயரை மடிச்சுட்டு நாட் போட்டுக்கிட்டே வரலாம். அந்த ஸ்ட்ராப் அப்படியே உள்ளே வச்சு பின்னிக்கிட்டே வாங்க. ரன்னிங் ஒயரை மடிச்சுட்டு இந்த ஒயர் எடுத்து இந்த சாண்டில் கலர் ஒயர் எடுத்து மேலே சுற்றிக்கோங்க. அப்படியே அந்த உள்ளே இருக்க ஸ்ட்ராப்பையும் வச்சு சுற்றிட்டு நம்ம நாட் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். இது ஒரு மெத்தட் நம்ம பார்த்துட்டோம். இன்னொரு மெத்தட், இதெல்லாம் எனக்கு புரியலை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசித்தாலும் இன்னொரு மெத்தட் வந்து பேஸ் ஃபுல்லாக நீங்கள் போட்டு முடிச்சிருங்க. போட்டு முடித்ததுக்கப்புறம் உங்கள் பேஸை வந்து அந்த நம்ம கூட போட்டிருப்போம் இல்லையா, அந்த பேஸை வந்து கால்குலேட் பண்ணிவிட்டு இப்போ வந்து 4.5 இன்ச்சுக்கு வந்து பேஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு 5.5 இன்ச்சுக்கு இந்த ஸ்ட்ராப்பை கட் பண்ணிவிட்டு அதை வந்து கட் பண்ண ஸ்ட்ராப்பை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு ஒன்று விட்டு ஒன்று சொருக போகிறீங்களா, ஒரு நாட் விட்டு ஒரு நாட் சொருக போகிறீங்களா, அதை கால்குலேட் பண்ணிவிட்டு அப்படியே பக்கத்து பக்கத்தில் ஒன்று விட்டு ஒரு நாட் விட்டு ஒரு நாட்டு நீங்கள் அப்படியே நம்ம ஒயர் எப்படி சொருகுவோம், குச்சி எப்படி சொருகுவோம், அதே மாதிரி சொருகிட்டே வரலாம். அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போது இன்னொரு ஸ்ட்ராப்பையும் வந்து நான் சொருகி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இது கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நாட்டை மட்டும் டைட் பண்ணி நீங்கள் அந்த ஸ்ட்ராப்பை அப்படியே உள்ளே வச்சு கரெக்டாக வரிசையாக நீங்கள் இப்படி தான் ஸ்ட்ராப் வச்சு நீங்கள் பின்னிக்கிட்டே வரலாம். இன்னொரு ஸ்ட்ராப் எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம ஃபஸ்ட் லைனில் போட்டோம் இல்லையா, அந்த நாட்டில் மட்டும் ஜஸ்ட்டு பின்னாடி விட்டு நாட்குள்ளே விட்டு வெளியே எடுத்துக்கோங்க. ரொம்பவே ஈஸி தான். நான் ரொம்ப ஸ்லோவாக காமிக்கிறேன் உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக. அதே மாதிரி ரன்னிங் ஒயரை மடிச்சுக்கோங்க. அந்த ஸ்ட்ராப் வந்து அப்படியே உள்ளே வச்சுட்டு நம்ம பின்னிக்கிட்டே வரலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. இதே மெத்தட்லையும் நீங்கள் குச்சி வச்சு பின்னிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அப்படியே நாட் போட்டு நம்ம நாட்டை வந்து டைட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்ட்ராப் கொடுக்கறதுனால பெனிஃபிட் என்னென்னா நமக்கு வாஷ் பண்ணுறதுக்கும் நல்ல ஈஸியாக இருக்கும் பேஸ்கெட்டில். அதே மாதிரி குச்சி சொருகும் போது உடஞ்சி போயிடும் இல்லையா, வாஷ் பண்ணாலும் நம்ம கொஞ்ச நாள் தான் குச்சி சொருகிறப்ப, தென்னங்குச்சி சொருகிறப்ப கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கிற மாதிரி இருக்கும். நாள் போக போக அந்த ஸ்டிஃப்னஸ் வந்து குறைஞ்சிரும். இந்த மாதிரி ஐடியாவில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த எண்டு வரைக்கும் நம்ம இப்படி தான் பின்னணும். அதுக்கப்புறம் மேலே கீழே மாற்றி மாற்றி பின்னும்போது உங்களுக்கு கரெக்டாக எப்படி பின்னணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிரும். ஒரு லைன் போட்டு பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம இன்னொரு மெத்தட் பார்க்கலாம். இப்போ செகண்ட் மெத்தட் எப்படின்னா, பேஸ் ஃபுல்லாக போட்டு முடிச்சிட்டேன். போட்டு முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக போட்டுடுங்க. போட்டு முடித்ததுக்கப்புறம் இப்போ நம்ம குச்சி சொருகுவோம் இல்லையா, தென்னங்குச்சி. அந்த குச்சி சொருகிறதுக்கு பதிலாக நம்ம வந்து அதே 5 இன்ச்சுக்கு வந்து ஸ்ட்ராப் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸ்கேலில் மெஷர் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு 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 ஸ்ட்ராப்பாக எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்ட்ராப்பை வந்து இந்த குச்சி சொருகுவோம் இல்லையா, பேஸை வந்து திருப்பிட்டு கூடையோட பேஸை வந்து திருப்பிட்டு நம்ம அப்படியே வரிசையாக நம்ம எப்படி வந்து தென்னங்குச்சி சொருகுவோமோ ஒயர் சொருகுவோமோ அதே மாதிரி வரிசையாக சொருகிட்டே வாங்க. நான் வந்து இப்போ ஒன்று விட்டு ஒன்று சொருகிக்க போகிறேன். அதாவது ஒரு லைனில் நீட்டுக்கு ஃபுல்லாக அகலத்தில் சொருகிடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். சொருகிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா எக்ஸஸாக இருக்கிற ஸ்ட்ராப்பை வந்து கட் பண்ணி விட்டுக்கணும். ஃபுல்லாக ஃபஸ்ட்டு வந்து ஃபுல்லாக சொருகிக்கோங்க. ஒன்று விட்டு ஒன்று வந்து ஃபுல்லாக இந்த மாதிரி சொருகிக்கோங்க. இந்த ஸ்ட்ராப் பார்த்திங்களா பெருசாகவே தான் இருக்குது. நம்ம இந்த எண்டு வரைக்கும் இந்த ஸ்ட்ராப்பை வந்து சொருகிக்க போகிறோம். அப்படியே ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து எடுத்து விட்டு சொருகுனீங்கன்னா நல்லாவே அது ஃப்ளெக்ஸ் ஆகி நமக்கு என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு வளைஞ்சு கொடுக்கும் இந்த ஸ்ட்ராப்பு. அதாவது டேப் கூடையில் போடுறோம் இல்லையா அந்த பட்டை, அதை தான் கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து பேஸ்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி கொடுத்துட்டோம் ஃபஸ்ட்டு ஒரு லைனுக்கு. இப்போது செகண்ட் லைனுக்கு வந்து என்ன பண்ணணும், செகண்ட் லைனை விட்டுட்டு நான் வந்து மூணாவது லைனில் கொடுக்க போகிறேன். நீங்கள் வரிசையாக கொடுக்குறதுனாலும் கொடுத்துக்கலாம். எனக்கு வந்து இந்த மாதிரி கொடுக்குறதே வந்து கரெக்டாக தான் இருக்கும். எட்ஜை மட்டும் நம்ம கட் பண்ணிவிட்டு ஷார்ப்பாக, அப்போ தான் நம்ம கூடையோட பேஸில் வந்து இந்த மாதிரி சொருகும் போது ஈஸியாக அடுத்தடுத்த நாட்டில் சொருகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு மெத்தட்லையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஐடியா பிடிச்சிருந்தாலும் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்படியே வரிசையாக நம்ம சொருகிட்டே வர வேண்டியதான். இந்த மெத்தட்லையும் நீங்கள் இந்த மாதிரி சொருகிக்கோங்க. ஃபுல்லாக நான் வந்து ஒன்று விட்டு ஒன்று சொருகிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு காமிக்கிறேன். ஃபுல்லாக போட்டுட்டு காமிக்கிறேன். இப்போது நான் வந்து ஃபுல்லாக போட்டுட்டேன். ஒன்று விட்டு ஒன்று நான் போட்டிருக்கேன். எந்த இடத்துல வளைஞ்ச மாதிரி இருக்கோ அங்கெல்லாம் ரெண்டு ரெண்டு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து எக்ஸஸாக இருக்கிற ஸ்ட்ராப்பை வந்து கட் பண்ணி விட்டுக்கணும். கட் பண்ணும்போது பார்த்து கட் பண்ணுங்கள், ஒயரை கட் பண்ணிடாதீங்க. நல்லா இப்படி பிடிச்சிட்டு இந்த ஸ்ட்ராப்பை வந்து கட் பண்ணி விட்டுக்கோங்க. அக்யூட்டாக கட் பண்ணணும் இல்லை, சைடில் க்ராஸாக கட் பண்ணால் மட்டும் போதும். இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம மேலே வந்து பின்னுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.